அந்த காலத்துல நபிமார்கள் மலக்குல் மௌத்த கண்ணுக்கு முன்னால பாப்பாங்க. உயிரெடுக்க வார பேர் என்ன? யாரு? மலக்குல் மௌத். இஸ்ராயில் என்று இருக்குதா இல்லையான்னு கருத்து வேறுபாடு. சிலவங்க இருக்குதுன்னு சொல்றாங்க உலமாக்கள், அஸ்ராயில். ஆனா குர்ஆன்ல அஸ்ராயில் என்று வரல, குர்ஆன்ல வருது மலக்குல் மௌத். குர்ஆன் என்ன வருது? எங்களுக்கு உயிரை ஊதின ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மலக்கு. ஆனா எல்லார உயிரையும் எடுக்க வார ஒரு மலக்கு தான் மலக்குல் மௌத். மலக்குல் மௌத்துக்கு அல்லாஹ் உலகத்தை எப்படி ஆக்கிரிக்கானண்டா, எங்களுக்கு சகன வச்ச மாதிரி. ஒரு சகன்ல நாங்க கை அங்க இங்க எல்லா பக்கம் போட்டு எடுப்போம் தானே, அது மாதிரி தான் மலக்குல் மௌத்துக்கு அல்லாஹ் உலகத்தை கொடுத்திருக்கான் கையில். நிந்தவூர்ல ஒரு ஆள் எடுக்கணுமா எடுப்பாரு, லண்டன்ல ஒரு ஆள் எடுக்கணுமா எடுப்பாரு, அமெரிக்கால கனடால அப்படி எடுத்துட்டுருவாரு. அப்படி லேஸ். ஒரு வரலாற்று சம்பவம் எழுதுறாங்க, அரீஃபி எழுதுறார் இந்த சம்பவத்தை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய சபையில ஒரு மனிதர் இருக்கிறார். மலக்குல் மவுத் முன்னால வார அந்த காலத்துல அப்படியே ஒரு ஆளை பார்த்துட்டு இருக்கிறார். அந்த மனிதன் மலக்குல் மௌத்த கண்டதோட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல சொன்னான், மலக்குல் மௌத் என்ன பார்க்கிறார், உயிரெடுக்க போறார் போல. சுலைமான் காற்றுக்கு ஏவுங்க, என்னை எங்கேயாவது ஒரு இந்தியால கொண்டு போய் விடட்டும். உடனே காற்றுக்கு ஏவினாங்க. இவர் அப்படியே தூக்கி கொண்டு இந்தியால வந்து விடு. இந்தியால வந்து இறங்கினதோட மலக்குல் மவுத் நிக்கிறார். ஹிந்துங்கிற அந்த இந்தியாக்கு ஹிந்த், மலக்குல் மவுத் இந்திய ஹிந்துல நிக்கிறார். சொன்னார், அல்லாஹ் உண்ட உயிரை இந்தியால் எடுக்க சொன்னான், நீ சுலைமான் இருக்கிறியே, அதான் உன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். எவிடத்தை எவிடத்தை மவுத் வரணுமோ அவடத்தை போய் சேர்ந்துரும், அதை யாரும் தடுக்க இயலாது. ஆனா வேகமாக உயிர் எடுக்கப்பட்டால் அவன் பாவி, அவன் பாவி. நல்லா எடுக்கப்பட்டால் மிருதுவாக, அதுக்குத்தான் கஷ்டப்படுற, அதுக்குத்தான் அமல் செய்யற, அதுக்குத்தான் குர்ஆன், அதுக்குத்தான் ஹதீஸ். ஒத்தனும் வரமாட்டான் அந்த நேரம், யாரும் வரமாட்டான். டாக்டருக்கே ஒண்ணும் செய்யல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் தானே, கல்லா இதா பலகதி தராகி وقيل من راق وظن أنه الفراق. அல்லாஹ் சொல்றான், உயிர் தொண்ட குழிக்கு வந்துட்டா. இவர் சொல்றாரா, ஒரு மந்திரம் டாக்டர் யாரும் இல்லையா? وظن أنه الفراق, உலகத்தை விட்டு பிரிய போறேனே என்ற உணர்வு. அல்லாஹ் சொல்றான், وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ, ஒரு பாதம் ஒரு கெண்டை கால் மற்ற கெண்டை காலோடு சேர்ந்து விட்டது. உயிர் எடுத்துட்டோம், அனுப்புங்க ஆள. இலா ரப்பிக யௌமஇதினில் மசாக். அதால சகோதரர்களே, சக்கராத்த பயப்படும். எதை பயப்படாட்டி பரவாயில்லை, அந்த வேதனைய உலகத்தில யாரும் எழுதல்ல. சக்கராத் கடினமாக உயிர் பிடுங்கப்படுவது இவ்வாறுதான் என்று உலகத்தில் எந்த புத்தகத்திலே உங்களுக்கு கிடைக்காது. ஏன்? சக்கராத்த அனுபவிச்ச யாரும் திரும்பி உலகத்துக்கு வரல. வந்தா தான் எழுதும். அனுபவிச்சவங்க எல்லாம் போனதுதான். யாராவது இருக்குதா சொல்லுங்க பாப்போம். சக்கராத்த அனுபவிச்ச ஒருவர் திரும்ப உலகத்துக்கு வந்த ஒரு ஆளை காட்டுங்க, ஒரு ஆளை காட்டுங்க. ஹஸ்ரத் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு இஸ்லாத்துக்கு வந்தார். மிக முக்கியமான சஹாபி. முசைலமத்துல் கத்தாப் இடத்துல போனான். முசைலமத்துல் கத்தாப் கேட்டான், அம்ரு இப்னு ஆஸ பார்த்து, அம்ர் என்ன முகம்மதுக்கு என்னமோ குர்ஆன் ஆயத் இறங்கியிருக்காமே, ஓ வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் ஓதி காட்டினார். அதுக்கு முசைலமத்துல் கத்தாப் சொன்னான், எனக்கும் ஒரு சூரா இறங்கிருக்கு, யா வபர் யா வபர், பூனைக்குட்டியே பூனைக்குட்டியே படிச்சோம் வல் அஸ்ர்ல. அம்ரு இப்னு ஆஸ் சொன்னாரா, உன்னை பார்த்தாலே பொய்ய மாதிரி இருக்குது. மோத்திலே சொல்லிட்டார். அவ்வளவு தைரியசாலி. அம்ரு இப்னு ஆசுடைய சக்கராத்ல பிள்ளைகள் கேட்டாங்க, வாப்பா நீங்க சொல்லுவீங்களே சக்கராத்த வரணிக்கிற ஒரு ஆள் எனக்கு வரணிச்சா நல்லா இருக்குமே, இப்ப சொல்லுங்களேன் சக்கராத்த. சொன்னாங்களா, மகனே அதை எப்படி வரணிக்கிறது, எனக்கு மேல வானத்தை உளுத்தாட்டினது போல இருக்குது, இப்ப ஊசியுடைய ஓட்டு இருக்குது, அதற்குள்ள நுழையும்படி சொல்லப்படுது, நான் எப்படி நுழையிறது மகனேண்டாங்களா. அவ்வளவுதான், அதுக்கு மேலே பேச.
சக்கராத்த யாரும் எழுதல்ல சகோதரர்களே, எழுதல். நல்ல மவுத் கிடைக்கணுமெண்டா அதிகமா சதக்கா கொடுக்கும், மறைச்சி மறைச்சி சதக்கா கொடுக்கும், நல்ல மவுத் கிடைக்கும். சில உலமாக்கள் எழுதுறாங்க, சக்கராத்தண்டா என்ன? உயிருள்ள ஆடு உயிரோட ஆற்ற தோலை உரிச்சு அப்படி இருக்கு அந்த வருத்தம். இன்னும் சில உலமாக்கள் எழுதுறாங்க, சக்கராத் எப்படி இருக்கும்? தேசிக்கா மரம், தோடங்கா மரத்துல பட்டு துணி அப்படியே போத்திட்டு ஒரு தொங்கலை புடிச்சு இழுத்தா எப்படி ஒவ்வொரு நூலாக ஒவ்வொரு முள்ளுல சிக்குமோ அது போலதானம் சக்கராத் இருக்கு. அது போல அதனால அல்லாஹ் சத்தியம் செய்கிறார், வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிரை பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க, குடும்பத்தோடு சொல்லிக் கொடுங்க. பாவம் தொழாம இருக்கிறான், வட்டியில் இருக்கிறான், என்ன கடைசி நேரம் போய் தப்ப வைக்கிறதுக்கு அரசியல்வாதியா மலக்குல் மவுத்? குடும்பத்திட்ட சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நானாக்கு இதை சொல்லிக் கொடுங்க. நோய் என்றா கஷ்டப்படுறோம், ஓடுறோம், ஆடுறோம், சக்கராத் இப்படி அமைஞ்சா எவ்வளவு கஷ்டமான நிலைமை, அது யார் உதவி செய்யறது? குடும்பத்தை பாதுகாருங்க, ஊரை பாதுகாருங்க. வன்னாசிஆத்தி கர்கா. அடுத்தது வன்னாஷிதாத்தி நஷ்தா. எப்படி எடுப்பாங்க லேசா? உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு எண்ணெய்க்குள்ள முடி உளுந்தா, கரைச்ச மாவுக்குள்ள ஒரு முடி உளுந்துச்சு, 5 விரலையும் போட்டு எடுக்கிறதா மிருது எடுக்கிறதா? அப்படியே லேசா எடுத்துருவாங்களா உயிர். சிலர் சொல்லுவாங்க, மோத்த பாரு சிரிச்ச மோகம் சக்கராத்ல, சிரிச்ச முகம் சக்கராத்ல. சிலருடைய நெத்தி வேர்க்கும் சக்கராத்ல. ஏன்? சொர்க்கத்தை கண்டோடனே சிரிப்பு தானே, இனி மர அளவா? சொர்க்கத்தை கண்டா அழணுமா சிரிக்கணுமா? சக்கராத்தை கண்டிருப்பீங்களே, கண் திறந்திருக்குமா மூடி இருக்குமா? சொல்லுங்க. மையத்தை மௌத்த பத்தி கதைக்காரன்னு சொல்றீங்களா? சக்கராத்துல கண் திறந்திருக்குமா மூடி இருக்குமா? கண் திறந்தாங்க மூடணும், இல்லாட்டி திறந்தே இருந்துரு. ஏன்? அந்த வாயால வெளியாகிற உயிரை கண் பார்த்துட்டு இருக்கு. எல்லாம் விளங்கிரும், முழுதும் விளங்கிரும். சொர்க்கவாதி நரகவாதி ஹக்கு பாத்தில் எல்லாமே விளங்கும். அதுக்கப்புறம் விளங்குறதுக்கு ஒன்றும் இல்லை.
அதனாலதான் அந்த நாளை பத்தி அடிக்கடி மிம்பர்ல பேசும், ஊர்ல பயான் பண்ணோம், மக்கள் அதை கேட்டு திருந்துவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அதுக்கு பயம், சக்கராத்துக்கு பயம். ஏன் தனிய வைஃபே வரமாட்டாள். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எந்த கணவருடைய சக்கராத்தை நான் அப்படி தூக்கி வச்சிருந்தேன் கையில, மாப்பிள்ளை ரசூலுல்லாவ என்ன மார்புக்கு நெஞ்சி கடையில வச்சிருந்தேன் ரசூலுல்லாவ சக்கராத்ல. என்னோட மனைவி வச்சிருப்பாளா? பயத்திலே தலானில தூக்கி வச்சிருவாள் தலையே. சக்கராத்த பார்த்தாங்க ரசூலுல்லாஹ்வோட சக்கராத். நபி அவங்க கூட சக்கராத்த சொன்ன வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி லசக்கராத். மௌத்துக்கு போதை இருக்குது. மயங்கி மயங்கி விழுந்தாங்க. இஷா நேரம் 3 தடவை மயங்கி விழுந்தாங்க. சக்கராத் அப்படித்தான், யாரும் தப்ப முடியாத ஒரு போர்டர் எங்கட. அதுக்கு தான் தௌபா செஞ்சு நல்லவங்களா வாழ பழகிறோம். நாளைக்கு தௌபா, நாளண்டைக்கு தௌபா, அடுத்த கிழமை தௌபா, அடுத்த மாசம் தௌபா இல் வானா, இண்டையோட தௌபா செஞ்சு நல்லவனாக வாழ பழகிறோம்.